வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம ஆட்டு நுரையீரல் டப்பா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நுரையீரல்னால் பெருசாக ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோட லங்ஸ். இது வந்துட்டு ரொம்பவே நல்லதுங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இது ரெகுலராக நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ்னா இதோட விலை வந்துட்டு வெறும் 100 ரூபாயிலேருந்து 120 தான். ஆட்டுலேயே சீப்பஸ்ட் பார்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நுரையீரல் வாங்கினா 3லேருந்து 4 பேர் சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பெரிய குக்கர் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய், இங்கே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு தூள், பட்டை, லவங்கம், அன்னாச்சி மொக்கு, அதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கோம். 1/2 கிலோ வெங்காயம் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு நுரையீரலுக்கு 1/2 கிலோ வெங்காயம். நாங்கள் ஏன் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோன்னா கவுச்சி வாசனை அதிகமாக இருக்கும் ஆட்டு பார்ட்ஸ்க்கு எல்லாமே. நாங்கள் போட்டி செய்யும் போதே சொல்லியிருப்பேன். அதனால தான் நிறைய வெங்காயம் சேர்த்திங்கன்னா அந்த கவுச்சி வாடை கொஞ்சம் கம்மியாகும். 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். தக்காளியை ரஃப் சாப் பண்ணிங்கன்னா போதும். எப்பயுமே வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி படத்துக்கு வந்தப்புறம் தான் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணணும். கூடவே தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் எப்பயுமே கிரேவி குழம்புக்குலாம் கல்லுப்பு தான் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா கருவேப்பிலையை பிச்சு போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பிச்சு போட்டு ஆட் பண்ண மனம் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் ஆட் பண்ணும்போது அடி பிடிக்கும், அதனால் கை விடாமல் கிளறி விடுங்க. இதை நல்லா வதக்கின அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருந்த நுரையீரலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நுரையீரலில் உப்பு மஞ்சள் தூள் நம்ம போட்டு தான் கழுவி வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்கா மாதிரி தெரியுது, ஒரு குக்கர் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? முக்கால் குக்கர் இருக்க மாதிரி. இது வெந்தோடனே பாருங்களேன் எப்படி சுருங்கி போய் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி விசில் போட்டுருங்க. நாங்கள் இங்கே 8 விசில் விட்டுருக்கோம். 2-3 விசில்லாம் விட்டிங்கன்னா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே ஊற வச்சு அரைச்சி வச்சிருந்த முந்திரி, தேங்காய், கசகசா விழுதியும் இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான மணமான நுரையீரல் குருமா ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.